அரசாள்வதும் அவனுடைய சபைகளே தேவர்கள், தேவ ரிஷிகள், யஜர், கிண்ணரர், கிம்புருடர் யாவரும் வருகிறதும், பூமியில் இருப்பவர்கள் எல்லோரும் ஆண்டவர்களுக்கு மங்களம் உண்டாக வேண்டும் என்று வாழ்த்துகிறதும், ஸ்ரீ கிருஷ்ணன் அவர்களிடத்தில் இருந்து கொண்டு அவர்களுக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்து கொடுப்பதும், பாண்டவர்களுக்கு மங்களம் உண்டாக வேண்டும் என்று வாழ்த்துகிறதும், யாவரும் அடங்கி இருக்கிறதும், இவைகளையெல்லாம் என் கண்களினால் பார்த்து நான் எப்படி சகிப்பேன்?
துரியோதனா, நீ வேதனைப்படுவதை பார்த்தால் எனக்கு வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கு அதிபதி அடுத்தவர் செல்வத்தை கண்டு அங்கலாய்ப்பதா?
இருந்து என்ன மாமா செய்வது? யானை குதிரைகளை விற்க வந்தவர்களும் அவர்களிடமே போகிறார்களே. இது மட்டுமா? ரத்தின முதலான பொருள்களை விற்க வந்தவரும் என்னை பொருட்படுத்தாமல் அவர்களிடமே போகிறார்கள். ஏன்? என்னை வாங்கத்தகாதவன் என்று எண்ணிவிட்டார்களா? இந்த குருவம்சத்திலே நானும் பிறந்தேன், அவர்களும் பிறந்தார்கள். மேலும் நான் மூத்தவருடைய புத்திரன் ஆனபடியினாலே அதிக மேன்மை எனக்குத்தான் வர வேண்டியது. அப்படி வராமல் போனாலும் சரி, சமமாவது வரக்கூடாதா? அல்லது செய்த செலவுகளை அந்த ஆதிசேடனாலும் அளவிட முடியாது. அப்படி செய்தும் அளவற்ற பொருள் குவிந்து கிடக்கிறது. இதையெல்லாம் பார்த்து நான் யாரோடு என்ன பேசுவேன்?
அட குழந்தாய், நீ தர்மபுத்தருடைய சம்பத்தை பார்த்து ஏன் வீணாய் பொறாமைப்படுகிறாய்? அவர்கள் செய்த புண்ணியத்திற்கு ஈடாக அவ்வளவு செல்வமும் அவர்களுக்கு வந்தது. உன் புண்ணியத்திற்கு ஈடாக இவ்வுலகமெல்லாம் உனக்கு வந்திருக்கிறது. இப்படியே ஒவ்வொருவரும் தம் தம் நல்வினை பயனுக்கு தக்க நல்ல பலனை அனுபவிக்கிறார்கள். இது இயல்பென்றிருந்து நீ ஏன் வீணாய் மனஸ்தாபப்படுகிறாய்?
என்ன மாமா இப்படி கூறிவிட்டீர்கள்? புகழ் பெற்ற சகல மகாராஜாக்களும் இந்திரபிரஸ்த நகரத்தின் வாசலில் காணிக்கைகளை வைத்துக் கொண்டு மகாராஜனுடைய தரிசனம் எப்போ கிடைக்கும் என்று விசாரித்து காத்துக் கொண்டிருக்கிறார்களே. அந்த நகரத்தில் தேசாந்திரங்களிலிருந்து வருகின்ற ராஜாக்களுடைய குதிரைகளும் யானைகளும் நிறைந்திருக்கின்றனவே.
எந்த தேசத்திலும் பாண்டவர்களின் புகழே வியாபித்திருக்கிறதே. ஓ மாமா, நான் இருக்க, நீர் இருக்க, அங்கே தேசாதிபதியாகிய அண்ணா கர்ணர் இருக்க, மற்றும் அநேக வீரர் இருக்க, ஆதரவற்று அனாதிகளாக சென்ற அந்த பாண்டவர்களுக்கு இவ்வாண்மை உண்டாகியிருக்கிறது என்றால் இனி நமக்கெல்லாம் ஆண்மை எங்கே இருக்கிறது? இதை நினைக்கும் பொழுது நானும் குருவன் சத்தான் என்று சொல்லிக்கொள்ள வெட்கமாக இருக்கிறது. நான் யாரோடு என்ன பேசுவேன்?
ஆம் துரியோதனா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இது மட்டுமல்ல மாமா, அந்த எப்படி சொல்வேன், என்னவென்று சொல்வேன்?
என்ன, துரோபதையால் உனக்கு அவமானம் ஏற்பட்டதா? ஓஹோ, அந்த துரோபதையை நீ மணக்க எண்ணி இருந்தாய், அதையும் அந்த பாண்டவர்களே தட்டி கொண்டு போய்விட்டார்கள். அதைத்தானே சொல்கிறாய்?
ஐயோ, அது இல்லை மாமா, சொல்கிறேன் கேளுங்கள். பாண்டவர்கள் கட்டிய அந்த அரண்மனையை சுற்றி பார்க்கலாம் என்று சென்றேன் அல்லவா? அங்கு சென்று அரண்மனையை சுற்றி பார்க்கலாம் என்று உள்ளே நுழைந்தேன். நுழைந்த உடனேயே எங்கு வழி தவறி சொர்க்கத்துக்குள் நுழைந்து விட்டோமோ என்று எண்ணிவிட்டேன். ஏன் என்றால் அந்த அழகை ரசிப்பதற்கு என் இரு கண்கள் போதவில்லை, இன்னும் எத்தனையோ கண்கள் வேண்டும் போல் இருந்தது. ஆஹா, எங்கு பார்த்தாலும் எழில் பொங்கும் ஓவியங்கள், கண்ணை கவரும் வண்ண சித்திரங்கள், மாணிக்கம் முத்து பவளங்களால் அமைக்கப்பட்ட மணி மண்டபங்கள், நவ ரத்தினங்களால் இழைக்கப்பட்ட தூண்கள், ஆகா தாமரை தடாகங்கள், சந்தன பொய்கள், இப்படி இன்னும் சொல்ல முடியாத எத்தனையோ கலை அழகுகளும் நிறைந்திருந்தன. அவைகளை எல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டு வரும்போது தடாகம் இருப்பது தெரியாமல் தரையென்று எண்ணி தடாகத்தில் காலை வைத்து விட்டேன். இதனால் தண்ணீரில் வீழ்ந்து விட்டேன். இதையெல்லாம் பார்த்துக் கொண்டு மேல் மாடத்தில் இருந்த திரௌபதி எப்படி கை கொட்டி நகைத்தால் தெரியுமா? ஐயோ மாமா, அதை நினைத்தாலே என் நெஞ்ச வெடித்து விடும் போல் இருக்கிறது மாமா, என் நெஞ்ச வெடித்து விடும் போல் இருக்கிறது.
என்ன? அஞ்சா நெஞ்சன், அரவ கொடியோன், வணங்காமுடி மாமன்னன் துரியோதனன் துரோபதை என்னும் தோகை மயிலால் தூசிக்கப்பட்டு விட்டாரா? துரியோதனா, இது சொல்லவே வெட்கப்பட வேண்டிய விஷயம். இருந்தாலும் துக்கப்படாமல் யோசிக்க வேண்டிய விஷயம்.
மாமா, துக்கப்படாமல் இருக்க இனி என் உடம்பில் தெம்பில்லை. இருந்தால் இப்பூமியில் பிறக்க வேண்டும், இல்லையே இறக்க வேண்டும். முடிந்தால் பாண்டவர்களை வெல்ல வேண்டும், அவர்களின் செல்வத்தை நான் அள்ள வேண்டும். இதற்கு தாங்கள் ஒரு வழி சொல்ல வேண்டும்.
அப்பா துரியோதனா, சற்று அமைதியாக இரு. என் அறிவுக்கு ஏதாவது புலப்படுகிறதா என்று சிந்தனை செய்து பார்க்கிறேன். இப்பொழுது போர் நடத்தி வெற்றி கொள்ளலாம் என்றால் அதுவும் சாத்தியப்படும் என்று தோன்றவில்லை. ஏனென்றால் பாண்டவர்களுக்கு சகாயனாக கிருஷ்ணன் இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான அரசர்களும் அவர்களுக்கு பக்கத்துணையாக இருக்கிறார்கள். உனக்கு பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமன், கர்ணன் முதலான வீரர்கள் சகாயமாய் இருக்கிறார்கள். இருந்தாலும் தெய்வ பலம் இல்லை. ஆகையால் போர்முகத்தில் வெல்வதென்பது அசாத்தியம் என்று எனக்கு தோன்றவில்லை. அப்படி இருந்தாலும் நான் ஒரு வகையில் அவர்களுடைய சகல சம்பத்துக்களையும் கவர்ந்து விடுவேன். அவ்வித நடத்தையில் உனக்கு மனம் இருந்தால் சொல், செய்கிறேன்.
மாமா, என்ன கூறினீர்கள்? தாங்கள் ஒருவரே அவர்களுடைய செல்வத்தை அனைத்தையும் அபகரிக்க முடியுமா? அப்படிப்பட்ட பயம் என்ன மாமா?
கேளப்பா துரியோதனா, தர்மபுத்திரருக்கு சூதாடுவதில் ஆர்வம் அதிகம். எனக்கோ அதில் ஒப்பற்ற தேர்ச்சி உண்டு. பாண்டவர்களை சூதாட அழைத்தால் வராமல் இருக்க மாட்டார்கள். அந்த ஆட்டத்தில் மெத்த பெருமை உடையவர்கள். ஆனபடியினாலே நான் அவர்களுடைய சகல சம்பத்துக்களையும் என் சூதினால் ஜெயித்து உனக்கு கொடுக்கிறேன், இது உறுதி. ஆனால் இதை குறித்து உன் பிதாவாகிய திருதராட்டிர மகாராஜனின் சம்மதம் வேண்டும்.
ஆகட்டும் மாமா, அதை நான் கவனித்துக் கொள்கிறேன். முதலில் இதை பற்றி அண்ணா கர்ணனிடம் கலந்து ஆலோசித்து விட்டு பிறகு தந்தையிடம் செல்வோம். வாருங்கள், போகலாம்.
வா துரியோதனா, ஏது சகுனி மாமாவும் நீயும் சேர்ந்தே வந்து விட்டீர்கள்? ஆமாம், ஏன் மனவாட்டத்துடன் காணப்படுகிறாய்?
அண்ணா, அதை ஏன் கேட்கிறீர்கள்? என் மனம் மீளா துயரத்திற்கு ஆளாக்கப்பட்டு அல்லும் பகலும் வெந்து சாம்பலாகிக் கொண்டிருக்கிறது. என் புண்பட்ட உள்ளம் உன்னால் பண்படுமா என்ற ஏக்கத்தோடு இங்கு வந்திருக்கிறேன்.
துரியோதனா, என்ன இது வேடிக்கை? வணங்காமுடி மாமன்னன் அஞ்சா நெஞ்சன் துரியோதனின் வெண்கல நெஞ்சம் வெண்சாமரம் வீசிய காற்றால் கலங்கிவிட்டது என்ற கற்பனையை இந்த கர்ணன் உண்மை என்று ஏற்றுக்கொள்வான் என்ற எண்ணமா? காற்றடித்து மரம் சாய்ந்தது என்ற கதையை கர்ணன் ஏற்றுக்கொள்வான் என்ற எண்ணம் போல் போதும் விளையாட்டு, வாரும் செயலுக்கு. வந்த நோக்கம் என்ன?
உண்மைதான் கர்ணா. பாண்டவர்கள் நடத்திய யாகத்தையும் அவர்கள் கட்டியுள்ள அரண்மனையும் பார்த்து வர துரியோதனன் சென்றானல்ல, பார்த்து வர சென்றதிலிருந்து சிந்தனை இழந்து செயல் இழந்து மதிமயங்கி மனம் தத்தளித்து தவித்துக் கொண்டிருக்கிறான் துரியோதனன்.
மாமா, சகுனி மாமா, சமயம் அறிந்து சல்லாபம் அடிப்பதில் வல்லமை பெற்று விட்டீர்கள். விளையாட்டு பேசி வீணாக்க வேண்டாம் நேரத்தை. சொல்லுங்கள் விஷயத்தை.
கர்ணா, துரியோதனன் மிகவும் துவண்டு போயிருக்கிறார். அவர்கள் அவன் பாண்டவருடைய செல்வத்தை அள்ள வேண்டும் என துடிக்கிறார். அதற்காகத்தான் உன்னை காண வந்திருக்கிறார்.
காரணம்?
அவர்கள் அரசாளுகிற அதிகார போக்கையும் அவர்களுடைய அளவிட முடியாத பொக்கிசத்தையும் பார்த்து வந்ததிலிருந்து மனம் வெதும்பி வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறான் துரியோதனன்.
அரசருக்கு அரசன் மகாமண்டலேஸ்வரன் மாற்றானின் செல்வத்தைக் கண்டு மனம் கலங்குவதா? சிரம் கொண்டு சிரம் கொய்யும் மறவர் குல மாணிக்கம் கேவலம். இரவல் கொடுக்கும் துரும்பைக் கண்டு துவண்டு போவதா? துரியோதனா, மாமா சொல்வதெல்லாம் உண்மையா?
ஆமண்ணா, அவர்கள் அரசாட்சி செய்கிற அதிகார போக்கையும் அளவிட முடியாத அவர்களுடைய பொக்கிஷத்தையும் கண்டு என் மனம் பொறுக்கவில்லை.
துரியோதனா, நன்றாக சிந்தித்து பார். பொக்கிஷம் நமக்கு ஒரு பொருட்ட.
ஐயோ அண்ணா, நான் என்ன செய்வேன்? இந்த உலகத்தில் உள்ள நவரத்தினங்கள் அனைத்தும் அங்கேதான் கொட்டி குவித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கட்டியுள்ளார்களே அரண்மனை, அதை நேரில் வந்து பார்த்திருந்தால் தேவலோகத்து மன்னன் இந்திரனுக்கு இப்படி ஒரு அரண்மனை உண்டா என்று என்ன தோன்றும். இது மட்டுமல்ல, அந்த திரௌபதியால் எனக்கு ஏற்பட்ட அவமானத்தையும் எடுத்துரைக்கிறேன் கேள். நான் அரண்மனையை சுற்றி பார்த்துக் கொண்டு வந்தேன். அப்படி பார்த்து வரும்போது என்னை அவமானப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு வஞ்சகமாக என்னை கீழே விழச் செய்து அவமானப்படுத்தினாரே அந்த பாண்டவ பத்தினி பாஞ்சாலி. ஐயோ, அதை நான் எப்படி சகிப்பேன்?
என்ன, திரௌபதி உன்னை அவமானப்படுத்தினாளா?
ஐயோ, அதை நான் எப்படி சகிப்பேன்? என்னை வஞ்சகமாக தடாகத்தில் விழச் செய்து அந்த கள்ளி கை கொட்டி சிரித்த சிரிப்பை இப்பொழுது நினைத்தாலும் என் நெஞ்சம் வெடித்து விடும் போல் இருக்கிறது. அண்ணா, என் நெஞ்சம் வெடித்து விடும் போல் இருக்கிறது.
துரியோதனா, என் மானம் காத்த தெய்வமே, உன்மானம் பறிபோக பார்த்திருக்க மாட்டான் இந்த கர்ணன். அடியே பாஞ்சாலி, தர்மனின் சாத்வீகம் உன்னை தலை நிமிர வைத்திருக்கிறது. பீமனின் விஸ்வரூபம் உன்னை விளையாடச் செய்திருக்கிறது. அர்ஜுனன் கையிலே இருக்கிற காண்டிபம் உன் கர்வத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது. நகுல சகாதேவரின் சரச சல்லாபம் உன்னை நகைக்க வைத்திருக்கிறது. அடியே பாண்டவ பத்தினியே, உன்னை மந்தையிலே நிறுத்தி சந்தி சிரிக்க விடமா விடாமல் விடமாட்டேனடி. துரியோதனா, துவண்டு விடாதே, துள்ளி எழு. அந்த கள்ளியை அள்ளி வந்து உன் பள்ளி அறையில் விடுகிறேன்.
அடே பாண்டவ பதர்களே, இதோ புறப்பட்டு விட்டேன். உங்களை பஞ்சு போல் பறக்கடித்து விட்டு உங்கள் மனைவியை என் மன்னனின் மன்னன் மஞ்சத்திற்கு சொந்தமாக்குகிறேன்.
கர்ணா, சற்று அமைதியாக இரு. இந்த நேரத்தில் போர் தொடுத்து வெற்றி காண்பதென்பது அவ்வளவு சுலபம் அல்ல.
மாமா, கர்ணன் கையிலே வில்லெடுத்தால் மாற்றானின் உயிர் அவன் காலடியில் என்பதை மறந்து விட்டீர்களா?
தெரியும் கர்ணா, இருந்தாலும் சிந்தித்து சிரமமில்லாமல் முடிப்பதை விட்டுவிட்டு ஏன் சிரமப்பட வேண்டும் என்கிறேன்.
மாமா, என்ன சொன்னீர்கள்? மறுபடியும் சொல்லுங்கள்.
ஆம் கர்ணா, ஆதவனை கண்ட பணிபடலம் போல் மாபலம் பொருந்திய பாண்டவர்கள் இந்த சகுனியின் சூழ்ச்சியால் வீழ்ச்சி அடைய போகிறார். அதற்குள் ஏன் அவசரப்பட்டு அல்லல் பட வேண்டும் என்கிறேன்.
மாமா, தாங்கள் நன்றாக சிந்தித்துத்தான் பேசுகிறீர்களா?
ஆம் கர்ணா, நான் கூறுகிறேன், உனக்கு விளங்கவில்லை. விளக்குகிறேன் விளக்குகிறேன். கர்ணா, நான் சூதாடுவதில் மிக்க தேர்ச்சி பெற்றவன் என்பது உனக்கு தெரியும். இந்த வையகத்திலேயே என்னுடன் சூதாட எனக்கு நிகர் யாரும் இல்லை என்பதும் உனக்கு தெரியும். தர்மபுத்திரனுக்கு சூதாடுவதில் ஆர்வம் அதிகம். ஆனால் சுத்தமாக ஆடத் தெரியாது. தருமனுக்கு நல்ல முறையில் ஆடவும் தெரியாது. சூதாட அழைத்தால் வர மாட்டேன் என்று சொல்லவும் தெரியாது. ஆகையால் பாண்டவர்களை சூதாட வரவழைத்து சுலபமாக தட்டி பறித்து விட்டு போவதை விட்டுவிட்டு ஏன் சண்டை போட்டு மண்டையை உடைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறேன்.
களம் புகுந்து சிரம் கொய்யும் ஒரு சுத்த வீரனை விலைபேசி சிலையாக்கி விடுகிறேன் என்று நீர் சொல்கிறீர். போரிட வீரிட்டலும் இளம் கழுற்றை பொய்க்குள்ளியில் தள்ளி மாய்த்து விடுகிறேன் என்கிறீர். அப்படித்தானே மாமா?
என்ன கர்ணா, இன்னும் உணராமல் பேசுகிறாய்? பழிபாவங்களை பார்ப்பவன் எல்லாம் பதவிக்கு வர முடியுமா என்ன?
மாமா, நன்றாக சிந்தித்துத்தான் பேசுகிறீர்களா?
எல்லாவற்றையும் யோசித்து பார்த்தேன் கர்ணா. நீ சொல்வதும் உண்மைதான். இருந்தாலும் துரியோதனன் மிகவும் துவண்டு போயிருக்கிறான். ஆகையால் சிரமமில்லாமல் இப்படி செய்து முடித்து விடலாம் என்ற எண்ணத்தோடு இப்படி ஒரு யோஜனையை உங்களிடம் சொன்னேன். பிறகு உங்கள் இஷ்டம்.
மாமா, நன்றாக சிந்தித்து பார்த்தீர்களா? மகா மண்டலாதிபதி மாமன்னன் துரியோதனனின் மானம் என்னாகும் என்று எண்ணி பார்த்தீர்களா? அஞ்சா நெஞ்சன் அரவக் கொடியோ வணங்காமுடி மாமன்னன் துரியோதனன் தன் பங்காளிகளான பாண்டவர்களோடு வீரத்தால் போரிட்டு வெல்ல முடியாமல் பெரும் சூழ்ச்சியால் வீழ்ச்சி அடையச் செய்தான் என்ற வீண்பழி ஏற்பட்டு விடாதா?
இவற்றையெல்லாம் யோசித்துத்தான் உங்களிடம் இப்படி சொன்னேன். கேட்பதும் கேட்காததும் உங்கள் இஷ்டம்.
மாமா, தாங்கள் நன்றாக உணர்ந்துதான் பேசுகிறீர்களா? பழி பாவங்களை செய்துதான் பதவிக்கு வர வேண்டுமா?
அதற்கு
தஞ்சமென்று வந்தவனையும் வஞ்சித்துத்தான் தம் வாழ்வை வளமாக்கிக் கொள்ள வேண்டுமா? இப்படிப்பட்ட எண்ணமே சத்திரிய குலத்தில் பிறந்தவனுக்கு இருக்கக்கூடாது மாமா. மாமா, துரியோதனன் கையிலே கதையெடுத்து களம்புகள் இழைத்தால் இந்த வையகமே நடுங்கும் என்பதை தாங்கள் அறியாததா? இது மட்டுமா? தம்பிமார்கள் தொண்ணூற்றி ஒன்பது பேர் துணை இருக்க பிதாமகன் பீஷ்மர், விதுரன், வில்லாசிரியர் துரோணர், சகுனி, சல்லியன், அஸ்வத்தாமன், இதற்கு மேலாக அங்கதேசாதிபதி கர்ணன், இன்னும் பதினோரு கோடி அக்ரோணி சேனைகள் இருந்தும் பாண்டவர்களோடு வாதிட முடியாமல் சூதாடி சூழ்ச்சி செய்துவிட்டான் துரியோதனன் என்ற இழிவு சொல் ஏற்பட்டு விடாதா? இதையெல்லாம் எண்ணி பார்த்தீர்களா?
இவைகளெல்லாம் எண்ணி பார்த்துத்தான் இப்படி சுலபமாக செய்துவிடலாம் என்று மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். கேட்டாலும் சரி, கேட்காவிட்டாலும் சரி, துரியோதனின் இஷ்டம்.
அண்ணா, எப்படியோ மாமா சொல்வது போல் அவர்களை வெற்றி கொள்ள வேண்டும். அவர்களின் செல்வத்தை நாம் அடைய வேண்டும். இதற்கு தாங்கள் தான் ஒரு உதவி செய்ய வேண்டும்.
துரியோதனா, நீயுமா இப்படி பேசுகிறாய்? எப்படியோ அப்பா, உன் சந்தோஷமே என் சந்தோஷம். ம், நடக்கட்டும்.
கண்டேன் திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மணம் கண்டேன், அதில் மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், அதில் மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவழ நிறம் தூவிதழே. பச்சை நிறம் அவள் திருமேனி, பவழ நிறம் அவள் தூவிதழே. மஞ்சள் முகம் அவள் தேவி முகம், வெள்ளி நிறம் அவள் திருவுள்ளோ. மஞ்சள் முகம் அவள் தேவி முகம், வெள்ளி நிறம் அவள் திருவுள்ளோ. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.